வணக்கம். இன்றைய முத்திரை நேர்மறை சிந்தனையை அதிகரிக்க விருப்பமா? அதற்காக நீங்கள் வந்து இந்த ஆகாஷ் முத்திரையே செய்யலாம். ஆகாஷ் முத்திரை அப்படின்றது ஒன்றுமே இல்லை. நம்மளுடைய 5 விரல்களை நீட்டி அதில் வந்து நடுவிரலை மடக்கி கட்டை விரலோடு இணைத்து செய்யணும். இதை வந்து ரொம்ப அழுத்தி டச் பண்ணணும்னு அவசியம் இல்லை, லேசாக அமைத்தினால் போதும். ஸோ இந்த மாதிரி முத்திரையில் இரண்டு கை விரல்களையுமே, அதாவது இரண்டு கைகளிலுமே இருக்கக்கூடிய விரல்களை வைத்து செய்யணும். இதுவுமே நார்மலாக ஒரு சுகாசனத்தில் உட்காந்து செஞ்சால் போதும். அப்படி உட்கார முடியல அப்படின்றவங்க சேர்லேயுமே உட்காந்து செய்யலாம். கண்ணை மூடிக்கிட்டு செய்யணும். கண்ணை மூடிக்கிட்டு செய்யும்போது நமக்கு கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும். ஃபஸ்ட் எடுத்தோடனே செய்யும்போது கண்ணை மூடிக்கிட்டு செய்ய முடியல, கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக கண்ணை திறந்துக்கிட்டும் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை மூடி ஒரு 5 மினிட்ஸ் செய்யலாம். அதுக்கப்புறம் 10 to 15, 15 to 25 minutes வந்து இந்த ஆகாஷ் முத்திரையை செய்யலாம். ஸோ இந்த ஆகாஷ் முத்திரை எதுக்காக செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, மனசில் ஏற்படக்கூடிய அந்த தீய எண்ணங்கள் எல்லாம் நமக்கு விட்டு போகும். அந்த மாதிரி எண்ணங்களே நமக்கு வந்து வராது. வராமல் என்ன பண்ணும், நம்மளுடைய நல்ல எண்ணங்களை வந்து அதிகரிக்கும், அதை வந்து ஊக்குவிக்கும். மனதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையுமே வந்து இந்த ஆகாஷ் முத்திரை செய்வதன் மூலமாக நமக்கு கொடுக்கிறது. ஸோ இதை செய்யும் போது நல்ல ஒரு உடம்புக்கு தேவையான ஒரு புத்துணர்ச்சியுமே கொடுக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த முத்திரையை நீங்களுமே கண்டிப்பாக செஞ்சு பயன்பெறுங்க. இந்த முத்திரையை வந்து பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.